ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த தண்ணி கொட்டிட்டு இருக்கு இல்லையா, இது 365 நாள் கொட்டிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்புறீங்களா? ஆமாங்க, நான் சொல்றது உண்மைதான். 365 நாள் இந்த தண்ணி இதே அளவுல கொட்டிகிட்டே தாங்க இருக்கும். ஆமா, இது எங்கடா இருக்கு, எப்படி போறது அப்படின்றது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ரைட்ல ஒரு மலை தெரியுது இல்லையா, அதுதான் நான் சொன்ன இடம். அந்த பிளேஸ்க்கு என்ன இவ்வளவு பில்டப், மேப்ல போட்டா வரப்போகுது அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். இந்த இடம் பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ராமகிரி. ராமகிரி அப்படின்னு மேப்ல போட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. அதுதான் இங்க இருக்க ட்விஸ்ட்டு. ஏன் வராது அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நானும் அதை சொல்லியிருக்கேன். எதுக்கு அவ்வளவு தூரம் போறீங்க, மேப் ஓப்பன் பண்ணி ராமகிரி அப்படின்னு போடுங்க, எங்க லொக்கேட் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே அந்த டவுட் கிளியர் ஆயிடும். ராமகிரி போட்டு அப்படியே சர்ச் பண்ணி டேரக்ஷன் கொடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா 455 கிலோமீட்டர் காமிக்குது என்னோட லொகேஷன்ல இருந்துட்டு. சரி, சென்னைன்னு அப்படின்னு போட்டு பார்ப்போம், சென்னையிலேருந்து எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு பார்த்தா அங்கேயும் 452 கிலோமீட்டர் வருது. ஓகே, லொக்கேட் ஆயிடுச்சு 452 கிலோமீட்டர். கார் இல்லைனா பைக் எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிடாதீங்க. ஏன்னா இது தப்பான லொகேஷன். கரெக்டான லொகேஷன் வேணும் அப்படின்னா ramagiri murugan temple அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான லொகேஷன் வந்துடும். ramagiri murugan temple போட்டு டைரக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா மொத்த கிலோமீட்டர் உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகி வந்துடும். எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 71 கிலோமீட்டர் தாங்க என்னோட லொகேஷன்ல வந்துட்டு. சென்னையிலேருந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் சென்னை பக்கத்தில் தாங்க இருக்கேன். அதனால சென்னை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், என்ன அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும். மொத்தம் 75 கிலோமீட்டர் வருது. சென்னைக்கு மிக அருகில் வெறும் 75 கிலோமீட்டர்ல இந்த மாதிரி ஒரு தண்ணி வருது அப்படின்னா நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. மேப்ல இப்படிலாம் ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா இது காரணம் இருக்குமா இருக்காதா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் நீங்கள் போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பொல்யூட் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த தண்ணியை தான் யூஸ் பண்றாங்க குடிக்கிறதுக்காக. நீங்க அப்படி போக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இந்த தண்ணியை நீங்க பிடிச்சிட்டு வரலாம் குடிக்கிறதுக்காக. இந்த தண்ணி கொட்டுது இல்லையா, அதுக்கு பக்கத்துல சிவன் கோவில் இருக்கும். நீங்க சிவன் கோவிலும் பார்க்கலாம். இதோங்க நானும் என் ஃப்ரெண்டும் தாங்க இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி போனோம். போயிட்டு அங்கே கேன் வாங்கி, கடை இருக்கு, அந்த கடையில நீங்க கேன் வாங்கிக்கலாம். அந்த கடை எங்க இருக்குன்ற நான் சொல்றேன். வாங்கி தண்ணியை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்தோம். இந்த இடத்துல நீங்கள் தண்ணி பிடிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு சின்ன ரிஸ்க்கும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல் ஆயிரும். ஃபுல் ஆயிடுச்சுன்னா தண்ணிலேயே அந்த தண்ணி கொட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் இறங்கும் போது கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து இறங்குறது ரொம்ப நல்லது. சரி, ramagiri murugan temple அப்படின்னு நம்ம லொகேஷன் போட்டுமே முருகன் டெம்பிள் எங்க இருக்கு, சிவன் டெம்பிள் மட்டும் தான் காமிச்சிங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாமே தெரிய வரும். இங்கே தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். ஆனால் நான் நிற்கிற இடமே பார்த்தீங்க அப்படின்னா பாசியாக தான் இருக்குது. கொஞ்சம் பயந்து பயந்து தான் நின்றுட்டு இருந்தேன். அதனால் நீங்கள் இறங்கும்போது சேஃபாக இறங்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஆழமாகவும் இருக்கும். இந்த தண்ணி ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அதை மோட்டர் வச்சு எடுத்துருவாங்க. ஆனால் இந்த டைமில் ஒரு சில டைமில் எடுக்காமல் இருப்பாங்க. அந்த டைம் நீங்கள் பார்த்து சேஃபாக இறங்கி போய் தண்ணி பிடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பைப்பெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த பைப் வழியாக தண்ணியை வெளியே எடுத்துருவாங்க. சரி, தண்ணி எடுக்கிறாங்க, எடுக்கல, நமக்கு இன்னொரு டவுட் இருக்குது. இந்த தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டேன். நான் அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுங்களா, பல வருஷமா வந்துட்டு இருக்கு, நாங்களும் அதை கண்டுக்கல. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லதுதான். சரி, இந்த தண்ணி எங்கிருந்தா வருது சும்மா செக் பண்ணி பார்ப்போம் சொல்லிட்டு பின்னாடி ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேலே ஏறினா முருகன் கோவில் இருக்கு. இதுதாங்க அந்த முருகன் கோவில் நான் சொன்னேன் இல்லையா. கீழே இருந்து முருகன் கோவில் கொஞ்சம் தூரம் தாங்க, ஸ்டெப்ஸ்லேயே நீங்க ஏறி வந்துடலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கு, அதுல நீங்க ஏற முடியும். இங்க என்ன கொடுமைனா கீழே வந்துட்டு ஸ்லிப்பர் விட்டுட்டு வந்துட்டோம், கோயிலுக்கு தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க கல் பயங்கரமா குத்த ஆரம்பிச்சிருச்சு ஏறும்போது. வேற வேலை இல்லாம ஏன்டா இந்த மலை மேலே ஏறுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணி எங்கிருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி சும்மா செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு ஆசையில மேலே ஏறி வந்தோம்.
அது அங்கே எல்லோ கலரில் தெரியுது இல்லையா, அதுதாங்க முருகன் கோவில். அதை தாண்டி நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கான எந்த ஒரு அறிகுறியுமே கிடையாதுங்க. ஃபுல்லாக அப்படியே காலியாக தான் இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. காற்று பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. தண்ணி எங்கேருந்து வருதுன்னு செக் பண்ணுறதுக்காக தான் மேலே போனோம். ஆனால் மேலே போனதும் அங்கே இருக்கிற வியூ, அங்கே இருக்கிற காற்று இதெல்லாம் பார்த்து ரொம்ப அசந்து போயிட்டோம். அப்படியே அங்கே ரொம்ப நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 1.5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம் மேலே. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது எல்லாத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே கீழே இறங்கி வந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் தண்ணி எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. கீழே இறங்கி வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. ஏன்னா அங்கே ஸ்லிப்பர் இல்லையா, கால் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு கல் குத்தி குத்தி. தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தேடவாடா போறீங்க, உங்களுக்கு இதாண்டா தேவை அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரியே இருந்தது அந்த பனிஷ்மெண்ட் எங்களுக்கு. கீழே சிவன் கோவில் என்ட்ரன்ஸ்லயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கேன்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வித்துட்டு இருப்பாங்க கேன்லாம். நீங்கள் அங்கே வாங்கி நீங்கள் தண்ணி பிடிச்சிட்டு போகலாம், நீங்கள் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னா. இப்பயும் சொல்கிறேங்க, நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த காரணத்துக்கு கொண்டு பொல்யூட் பண்ணிட்டாதீங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே இருக்க கிராம மக்கள் எல்லாருமே அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில நேரம் தண்ணி ஃபுல்லாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சேஃபாக இறங்கி தண்ணி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. மினரல் வாட்டர் கூட கெட்டதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அங்கே குடிக்கிறதுக்கு. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. Thank you for வாட்சிங். Have a happy journey. Thank you.